தாக்குனர்கள் நெட்வொர்க் சாதனங்களை தொற்று செய்ய முடிந்ததா? அவர்கள் அந்த சாதனங்களுக்கு எப்படி அணுகல் பெற்றனர்? அந்த அணுகலை எவ்வாறு நிலைநிறுத்திக் கொண்டிருந்தனர்? அவர்கள் தெரிந்து கொள்ளப்படாமல் எப்படி முடிந்தது? நாமே முயன்றால் அந்த இம்ப்ளாண்டுகளை கண்டுபிடிக்க முடியுமா? அதை எப்படி செய்ய முடியும்? இவ்வகை உயரதிகாரத் தாக்குதல்களுக்கு பாதுகாப்பாக எப்படி நிற்கலாம்? NEST நியூஸ் இன் ஐந்தாவது பதிவிற்கு எபிசோட் ஐந்து வரவேற்கிறோம். ஏமாற்றும் மேஜிக் பாக்கெட்டுகளும் பாசிவ் பேக்டோர்களும். தாக்குனர்கள் இலக்குச் சூழலுக்குள் நிரந்தர அணுகலை பெற பயன்படுத்தும் மிகப்பான நுட்பங்களில் ஒன்று நெட்வொர்க்குக்கு உள்ளே செல்லும் வழியை அளிக்கிற ஐ நிறுவுவதாகும். அது ஒரு குறிப்பிட்ட திறவுகோலை, அதாவது மேஜிக் பாக்கெட்டை கேட்டுக்கொண்டு இருக்கிறது. அவசியமான வேளையில் அந்த திறவுகோல் வரும்போதுதான் கு கதவு திறக்கப்படும். இதை பாசிவ் பைக்டோர் என்றும் அந்த சிறப்பு பாக்கெட்டை மேஜிக் பாக்கெட் என்றும் அழைப்பர். பதினைந்து ஆண்டுகளுக்கு முன் வழக்கமான ரீதியில் பல நடுத்தர மற்றும் பெரும்பணியகங்களுக்கு தனித்தனியாக்கப்பட்ட தொலைபேசி அமைப்புகள் பிபிஎக்ஸ் பிரைவேட் பிரான்ச் எக்ஸ்சேஞ்ச் இருந்தன. ஒரு தயாராகியுள்ள தாக்குனர் பிபிஎக்ஸ் ஐ ஒரு அட்மின் லேப்டாப்புடன் ஒட்டுமொத்தமாக கண்காணிக்கக்கூடிய சீரியல் டு யூஎஸ்பி இணைப்பை கண்டுபிடித்து லாபி சுவிட்ச் போர்டிலோ அத்தோடு பிபிஎக்ஸ் இல் இருக்கும் லைன்லோ ஒரு சின்ன மைக்ரோகண்ட்ரோலரை செலுத்துகிறார். அவர் ஒரு ரகசிய தொலைபேசி எண்ணை குறி தூண்டி போன் செய்து ஒன்று முதலிரண்டு வரை மூன்று முதல் நான்கு வரை போன்ற தொடர் எண்கள் கீகளை அழுத்தும் போது அந்த மைக்ரோகண்ட்ரோலர் உள்ளேயுள்ள ரிலேயை கிளிக் செய்து அழைப்பை இன் மெயின்டெனன்ஸ் இற்கு மாற்றிவிடுகிறது. இங்கு பிபிஎக்ஸ் வழியாக செல்கின்ற அனைத்து தகவல்களையும் அவர் பார்க்கலாம். மேலும் போன்ற அட் கட்டளைக்குமான சிக்னல்களை கேட்கும் வகையில் மைக்ரோகண்ட்ரோலர் அமைக்கப்பட்டிருந்தால் சரியான குறியாக்கம் வந்தவுடன் அது இன் சீரியல் மெயின்டெனன்ஸ் ஐ அந்த க்கு பாலம் அமைத்துவிடலாம். அந்த சீரியல் கேபிளாய அட்மின் லேப்டாப் ஒரு உள்ளக நெட்வொர்க் கோளோடு இணைக்கப்பட்டிருக்கிறால் வெறும் தொலைபேசி அழைப்பின் மூலமே பதின்பொட்டி பாஸ்வேர்ட் நேருபாடு இல்லாமல் வெளியில் இருந்தவர் நிறுவனம் உள்ளேயுள்ள நெட்வொர்க்குள் குளிக்க ஒரு நிரந்தர நம்பகமான வழியை கண்டுபிடித்ததாக ஆகிவிடுகிறது. இப்போது தற்போது பின்வரும் காலத்துக்கு திரும்புவோம். பிபிஎக்ஸ்கள் கிட்டத்தட்ட இல்லை எனப்பட்டுவிட்ட நிலையில் நடுத்தர பெரு நிறுவனங்களில் நெட்வொர்க் எல்லைக்கு எட்ஜ் நின்று பாதுகாப்பு செய்யும் சாதனங்கள் உண்டு. அதாவது கள், routers, email security devices, V P N gateways, remote access அலகுகள் போன்றவை.
இவை அனைத்தும் இணைய மூலம் வெளி உலகுக்குத் தோன்றும் இயல்புதன்மையுடையவை. உலகில் யாராலாகிலும் இவற்றுடன் இணைவதற்கு முயற்சிக்க முடியும், ஆனால் சரியான அங்கீகாரம் உள்ளவர்களே வெற்றி பெறுவர். இச்சாதனங்களில் பலவற்றுக்கு பழுதுபாடுகள் கண்டுபிடிக்கப்பட்ட பின் சப்ளையர் புதுப்பித்துக் கொண்டாலும் சில வாரங்கள், மாதங்கள், சில சமயம் ஆண்டுகள் வரை அவை புதிய பதிப்பில் மேம்படுத்தப்படாமல் படுபடுங்கியிருக்கலாம். அல்லது புதுப்பிக்கப்பட்ட வலிமை குறைபாடுகள் மீண்டும் கண்டுபிடிக்கப்படலாம். தாம் புகுந்தவுடன் தாக்குனர் முதலில் செய்வது மீண்டும் உட்புகுதல் எய்திவிட வழியை உறுதியாக்குவதாகும். முதல் நாளில் நுழைவதற்கு பயன்படுத்திய அதே பழுது மீண்டும் பணி செய்யுமா? அது பட் செய்து விடப்படும் வரை மட்டுமே. ஆகவே ஒரு உள்ளே வரும் இரண்டாம் கதவு பாசிவ் பேக்டோர் நிறுவுவது பயனளிக்கும். இணையத்திலிருந்தே செயல்படும் பேக்டோர் கிடைத்தால் அதையேனும் சிறப்பானது. ஆனால் அதை எவ்வாறு மறைவாக வைத்துக் கொள்ளுவது? எப்போதும் H T T P H T T P S மட்டுமே திறக்கப்பட்டிருக்கும் வலை சேவையில் ஸ்கிரிப்ட் வைத்தால் ஃபயர்வால் கொஞ்சம் தடுத்துவிடும். இமெயில் செக்யூரிட்டி கேட்வே இல் எஸ்எம்டிபி மட்டுமே அனுமதி. V P N சாதனங்களுக்கு D L S I K E மட்டுமே. ஆகவே தாக்குனர் எந்தச் சுரங்கப் பாதை வழியாக உள்ளே செல்லப் போகிறார்? ஒரு ரகசிய எண்ணை அழைத்து சிறப்பு கீகள் தட்டிச் செல்லும் பழைய பிபிஎக்ஸ் உதாரணத்திற்கு சமமான ஏதாவது வழி உண்டா? பத்தொன்பது தொன்னூறு மைனஸ்களின் கடைசியில் முதலாக, அதன் பின் லினக்ஸ், யுனிக்ஸ் மற்றும் சிஸ்கோ ஐஓஎஸ், ஜூனிபர் ஜூனோஎஸ் போன்ற நெட்வொர்க் ஓசைகள் வரை போர்ட் நாக்கிங் நுட்பம் உட்பட பல மாதிரி உள்கொள்ளுநிரல்கள் பாதுகாப்பாளர்களால் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. இதில் குறிப்பிட்ட போர்ட் முனைவரிசையை தாக்குனர் தட்டிய பின் வாழை திறவால் போல நெட்வொர்க் சாதனம் கதவைத் திறக்கும். இது டார்கெட் சாதனம் அந்த களை வெளிக்கு பெருந்தழுவ வேண்டுமென்பதை முன்னிட்டது. இல்லையெனில் தாக்குனர் மேல் பாய்ந்த பூட்டு சாதனங்களை எடுத்து திறக்க வேண்டும். நுட்பரீதியான ஃபயர்வால் விதிகள் கடுமையாக பயிற்சி செய்யத் தொடங்கிய பின் தாக்குனர்கள் தங்கள் ஊடுபுகும் நுட்பங்களை மாறுபடுத்தினர். ஒருவர் டிசிபி தலைப்பில் உள்ள ஆணைக் கொடியை பார்த்தார், மற்றொருவர் டிசிபி, யுடிபி, ஐசிஎம்பி பேலோட்களின் சிறப்பு தொடர் பைட்டுகளை பார்த்தார், வேறு ஒருவர் தொடர்ந்து வரும் பாக்கெட்டுகளின் தலைப்பை வரிசையாகப் பார்த்தார். இப்பாக்கெட்கள் மேஜிக் பாக்கெட்கள் என அழைக்கப்படுவன. அவற்றின் உள்ளடக்கவாதங்கள் அதே நேரத்தில் திறவுகோலாகவும் மறைவாகவும் விளங்குவதால் பாதுகாவலர்கள் கண்டுபிடிப்பதும் பதிலடி செய்யுவதும் கடினம். கடந்த இருபது ஆண்டுகளுக்குள் வெளிவந்த இம்ப்ளாண்டுகள் குறித்து மேஜிக் பேக்கெட்ஸ் என்பதை கூகுள் செய்யவோ வை கேள்வி கொள்ளவோலாம். இப்பொழுது சுவாரஸ்யமான பகுதி, நீங்கள் வீட்டு பயனர் என்றால் என்ன செய்ய முடியும்? பாதுகாப்பு குழுவின் உறுப்பினராக இருந்தால் அல்லது ஒரு சிசோ என்றால் பல கோணங்களில் பார்ப்போம். உங்களை சந்திக்கின்ற நெட்வொர்க் சாதனங்களின் நிலை என்ன?
இருபது பன்னிரண்டு மைனஸ் இல் சிஸ்கோ பிளாகில் நான் எழுதிய ஒரு பதிவில் சிஸ்கோ ஐஓஎஸ் ரவுடரின் ஓப்பரேட்டிங் இமேஜ் மாற்றமே இல்லை என்று ஆஃப்லைன் ஆய்வு செய்யும் வழியை விவரித்தேன். அப்பதிவில் நான் பதிலளிக்க முயற்சித்த கேள்வி, உங்கள் ரவுடரில் ஓடுகிற ஓஎஸ் அண்டர்ஸ்கோர் வெண்டர் வழங்கியதோடு அப்படியேதான் என்பதை நம்பகமாக எவ்வாறு உறுதி செய்யலாம்? சில கள் தனியான இன்டெகிரிட்டி செக்கர் கருவியை அல்லது ஓர் கட்டளையை கொடுப்பர். ஆனால் ரவுடர் ஏற்கனவே கம்பீரமாயிருந்தால் அந்தக் கருவியையே சீர்கேடுகள் மறைத்துக் கொள்ளலாம். சுருக்கமாகச் சொன்னால், ரவுடரில் கோர் டம்ப் உருவாக்கி, அதை ஆஃப்லைனில் கொண்டு வந்து, அதன் டெக்ஸ்ட்க்கு ஏசிசி இரண்டு ஐந்து ஆறு குறிப்பிட்ட கிரிப்டோ ஹாஷ் எடுத்து, அதையும் நம்பகமான இயந்திரத்தில் எடுத்த கோர் சின் டெக்ஸ்ட்க்கு பெற்ற ஹாஷுடன் ஒப்பிடுங்கள். டெக்ஸ்ட் செக்மெண்ட் நிறைய வேளை ரீட்-ஓன்லி ஆகஸ்ட் வெண்டர் வெளியிட்டது அதுவே இருக்க வேண்டும். முற்றிலும் முடிவான பாதுகாப்பு அல்ல, மெமொரி டம்ப் செயல்முறையே சூழ்ச்சி செய்யப்படலாம். இன்று இருபது இருபத்தைந்து மைனஸ் இல் board hardware root of trust ஆதரவால் இன்னும் வலுவான வழிகள் இருக்கின்றன. மீண்டும் நாம் என்ன செய்யலாம் என்ற கேள்விக்கு திரும்புவோம். வீட்டு பயனர் நீங்கள் என்றால், உங்கள் ஐஎஸ்பி வழங்கிய ரவுடர் தோற்றமில்லாமல் ஓர்ப்ஸ், ஆபரேஷனல் ரிலே பாக்ஸ் எனப்படும் போராளிகள் கட்டுப்பாடு கொண்ட கால்பாடுகள் உருவாக்கப்படுகின்றன என்பதை முதலில் புரிந்து கொள்ளவும். இது ஸ்பெஷலிஸ்ட் அட்டேக்கர் குழுக்களால் நடத்தப்படுகிறது. வீட்டு சாதனம் மீறப்பட்டால், அதில் நடந்ததை கவனிக்க ஐஎஸ்பி உதவி தேவைப்படும். சாதனத்தை செயல்படுத்தும் அனுமதி உங்களுக்கு இருக்காது. ஆனால் ஐஎஸ்பி ரவுடர் முதற்கட்டத்தை பின்னால் வைத்துவிட்டு, உங்கள் வீட்டிற்குள் ஒரு சின்ன ஃபயர்வால், யூபிக்விட்டி நெட்கேட் சோஃபோஸ் போன்ற, வைத்தால், உங்கள் சாதனங்களை பாதுகாக்க ஒரு கூடுதல் கிடைக்கும். அத்துடன் எப்படி தேர்ந்தெடுத்து பராமரிப்பது என விடம் கேட்கலாம். அத்தகைய சாதனங்களும் அவற்றை நேர்ந்தபோது புதுப்பித்து லாக்களை பரிசோதித்து பார்க்க வேண்டியது முக்கியம். இதற்கான பயிற்சி வீடியோக்கள் இணையத்தில் நிறைய உள்ளன. இன்சிடென்ட் ரெஸ்பாண்டர் நீங்கள் என்றால், முதலில் உங்களிடமுள்ள நீக்க முடியாத நெட்வொர்க் உபகரணங்களின் பட்டியலைச் செய்க. சிஸ்கோ, ஜூனிப்பர், ஃபோர்டினெட், இவன்தி, பாராகுடா, எபைந்து போன்றவற்றை ஓஎஸ் பதிப்புடன் சுட்டுங்கள். பழுதுபட்ட பதிப்புகள் ஓடுகிறதா? தொழில்நுட்ப சாளரங்கள் இழுத்து பார்த்து எப்படி மீறப்படலாம் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். வெண்டர் வழங்கும் இன்டெகிரிட்டி செக்கர் இருந்தால் பேஸ்லைன் ஆகஸ்ட் ஓட்டுங்கள். பல ஆசை இருந்தால் எனது சிஸ்கோ பதிவில் உள்ள விரிவான வழிமுறையை உங்கள் சாதனத்துக்குள் மாறுபடுத்திப் பாருங்கள். கோல்ட் ஸ்டாண்டர்ட் என்றால் ஜாக் யூஏஆர்டி அடாப்டர் கொண்டு நேரடி நினைவகத்தை படித்து பார்க்குவதே. சிசோ நீங்கள் என்றால் உங்கள் லேயர் டிஃபென்ஸ் ஐ பாருங்கள். இந்த வகை ஆய்வுகளுக்கு பணியாளர்கள் இருக்கிறார்களா? இல்லையெனில் ஆர்வமுள்ளவர்கள் உண்டா?
பயிற்சி, கருவி முதலீடு உங்களுக்கு பெரும் பயன் தரும். தொழில்நுட்ப ரீதியாக, அனைத்து ரவுடர் ஃபயர்வால் களும் மையத்தில் சேமித்து, மாற்றம் சம்பவித்த காலம், யார் செய்தார் என்பதை பதிவு செய்து அலார்ம் இடுகிறீர்களா? இன்டெகிரிட்டி வெரிஃபிகேஷன் முடக்கப்பட்டால் கூட தெரிந்து கொள்ளலாம். அதற்கு மேலாக, அவுட் ஆஃப் பேண்ட் டேப் அல்லது ஸ்பேன் போர்ட் மூலம் விசிபிலிட்டி கொண்டுள்ளீர்களா? டாசாயில் கண்காணிப்பு தயாரிப்பான கிகமான், கீசைட் போன்றவற்றை மதிப்பீடு செய்யத் தொடங்கலாம். தெளிவான சப்நெட் இல் ஸ்பேன் போர்ட் மூலம் ஆரம்பிக்கலாம். ஆனால் போக்குவரத்து அளவீடு சரியாக செய்ய வேண்டும் என்பது ஸ்பேன் வளங்கள் அளவு குறையும் என்பது முக்கிய கேவியட். தரவு பிரதிபலிப்பு ஒரு படி, அந்த போக்குவரத்தை களஞ்சியப்படுத்தியும் பகுப்பாய்வு செய்ய வேண்டும். காலநிலை அடிப்படையில் சேமிப்பு திறன் செலவு சேரும். கோர்லைட், நோசோமி, ஆர்மிஸ் போன்ற கள் அல்லது ஜிக், ஆர்கைம், சொரிகாட்டா போன்ற ஓபன் சோர்ஸ் கருவிகள் வழிகாட்டும். எப்போதுமே போலவே நான்கு ஐந்து களை சந்தித்து ப்ரூஃப் ஆஃப் கான்செப்ட் ஓட்டுங்கள். உங்களுடைய குழு அந்த கருவியை பயன்படுத்தக்கூடிய திறன், ரிசோர்சிங் உள்ளதா என்பதே வெற்றிக்கு தலைவர். இதோ ஐந்தாவது பகுதி இத்துடன் முடிந்தது. நான் வஃபா டாரியோ இசதினியா. இந்த தொகுப்பை நான் ஆர்வமுடன் தயாரித்த அளவுக்கு நீங்களும் ரசித்திருக்கிறீர்கள் என நம்புகிறேன். NEST Radio ஆல் உருவாக்கப்பட்ட குரலை பயன்படுத்தி பல மொழிகளில் சை பொருட்களை ஆடியோ வடிவில் பகிரும் முயற்சி. நீங்கள் விரும்பும் கதைகள், மேற்செலுத்த வேண்டிய கேள்விகள் இருந்தால் NEST Radio தொடர்பு கொள்ளுங்கள். இந்த உள்ளடக்கம் பிடித்திருந்தால் நண்பர்களிடம் சொல்லுங்கள். மறக்க வேண்டாம், எப்போதும் ஆர்வமாக இருங்கள்.